இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது நீங்கள் புறப்பட்டும் போய் சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்து அவர்களை சீஷராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுங்க. திருப்பியும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இயேசு ஞானஸ்நானம் கொடுத்து காண்பித்து கொடுக்கிறார். சீஷர்கள் அதன் பிறகு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இயேசு எங்க இருக்கிறார் தெரியுமா? கரையில் இருக்கிறார். இயேசு கிட்ட வந்து இந்த உடன்படிக்கைக்கு ஒப்பு கொடுக்கிறவங்க எல்லாம் சீஷர்கள் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இயேசு கரையில நிற்கிறார். அப்ப சீஷர்கள் தண்ணீர்ல இறங்கி ஒவ்வொருத்தருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது அவங்க என்ன யாரை பார்க்கறாங்க? கரையில இயேசுவை பார்க்கறாங்க. அப்ப இயேசு இப்போ சொல்றார், நீங்க போய் ஞானஸ்நானம் கொடுங்க, நான் போறேன். ஆண்டவர், இதுவரை நாங்க ஞானஸ்நானம் கொடுக்கும்போது நீங்க இருந்தீங்க, இப்போ நீங்க இல்லாம அப்படி நினைக்கிறதுக்குள்ள அடுத்து சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே.